ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். மேஷராசிக்காரர்களே, உங்களது வாழ்க்கையில் இனி கிரக நிலவரங்கள் என்னென்ன பலன்களை கொடுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாங்க. நவகிரகங்களால் எப்படியெல்லாம் வாழ்க்கை மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்க போகுது, இது நாள் வரை எவ்வளவோ கஷ்டப்பட்டிருந்தாலும் இதற்கு மேல் உங்களுக்கான வாழ்க்கை பலன் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நிறைய கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க, கொஞ்சம் நஞ்சம் கிடையாது மேஷராசிக்காரர்கள். வாழ்க்கையில் என்னடா இது நமக்கா இதெல்லாம் நடக்குதுங்கிற அளவுக்கு நிறைய கஷ்டத்தை சந்திச்சிருப்பீங்க. தேவையில்லாத மன உளைச்சல், தேவையில்லாத விரயம், தேவையில்லாத டென்ஷன், உடல் ரீதியான பிரச்சனை, இது எல்லாத்தையும் அதிகப்படியாக சந்தித்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா மேஷராசிக்காரர்கள். மனசு முழுக்க எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவும் மாட்டீங்க. அப்படியே பொறுமையாக அதை கொண்டுட்டு போகிறதுக்கும் உங்களுக்கு மட்டும்தான் முடியும். அந்த அளவுக்கு ஒரு திறமை உள்ளவர்கள் தான். இருந்தாலும் பல இடங்களில் ஏமாற்றம் உங்களுக்கு நிறைய பேர் ஏமாற்றிருப்பாங்க. கூட இருந்தே நிறைய இடத்துல ஏமாற்றத்தை உங்களுக்கு காமிச்சிருப்பாங்க. நீங்கள் நம்பிக்கையாக தான் இருந்திருப்பீங்க, அவங்களாம் நல்லவங்க நம்பி தான் எல்லாத்தையும் செஞ்சுருப்பீங்க. ஆனால் நிறைய இடத்துல ஏமாற்றத்தை மட்டுமே சந்திச்சுட்டு அதனால் அவமானங்கள், நிறைய இடத்துல பிரச்சனை தாங்க உங்களுக்கு. இது குடும்ப உறவுகளுக்குள்ளேயும் பிரச்சனையை சந்திச்சிருப்பீங்க. ஏன்னா விட்டுட்டு வந்தால் யார் ஏற்றுக்குவாங்க, பிரச்சனை தானே, அதுதான் அவங்க செய்கிறாங்க, கோவப்படுவாங்க. நான் வந்து பொறுப்பாக இருந்தும் நீ இதை விட்டுட்டியே அப்படிங்கிற மாதிரி வீட்டில் பெரியவங்க பேசியிருப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளேயும் நிறைய ஒற்றுமையே இருந்திருக்காது, சண்டை தான், தொட்டதுக்கெல்லாம் கோச்சிக்கிட்டு இருப்பாங்க. இதுவும் நடக்கக்கூடிய இடத்துல இருந்திருக்கும். அதே போல் படிக்கக்கூடிய பிள்ளைகளும் ஓரளவுக்கு சுமாராக தாங்க படிச்சிருப்பாங்க. அவங்க நல்லா எப்படி தான் படித்தாலும் என்னவோ தெரியல மதிப்பெண் கம்மியாக வருங்கிற ஒரு பயத்திலேயே இருப்பாங்க. இந்த பயம் தாங்க வாழ்க்கையில் இவங்க உங்களுக்கெல்லாம் ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துட்ருக்கு. இது எல்லாம் இப்பொழுது மாறக்கூடிய அம்சத்தில் இருக்குதுங்க. மேஷ ராசிக்கு இனி வரக்கூடிய காலம் எல்லாமே நல்ல காலம் தாங்க. நடந்துக்கும் விதத்தை மட்டும் பார்த்துக்கோங்க. எந்த தப்பெல்லாம் பண்ணீங்களோ அதை பண்ணுறதை நிறுத்திடுங்க. யாரையும் நம்பாதீங்க. இப்போ நம்பக்கூடிய இடத்துல நீங்கள் கிடையாது. இனி யாரையும் நம்பி எந்த வேலையும் செய்தாலும் பிரச்சனை தான். வரக்கூடிய காலங்களும் அப்படித்தான் இருக்குது. அதனால் பார்த்துக்கோங்க, நிதானமாக இருங்க. மேஷ ராசிக்கு நவகிரகங்களில் ராசிநாதன் யாருன்னு பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவானுங்க. உங்களுக்கு செவ்வாய் தாங்க ராசிநாதன். அவர் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்கார். நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். வருங்காலம் உங்களுக்கான காலம்னு சொல்லி கொடுக்குறார். இடம் வாங்கலாம், வீடு கட்டலாம், இல்லை வீட்டில் இருக்கிற வீட்டை ஆல்ட்ரேஷன் பண்ணலாம். இதுக்கு எல்லாத்துக்கும் உங்களுக்கு துணையாக இருக்கார். ஆனால் கடன் வாங்கி மட்டும் எதுவும் பண்ணக்கூடாது. இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் கடன் வாங்கி வீடு வாங்க போகிறேன், கடன் வாங்கி வீட்டை சரி பண்ண போகிறேன், லோன் எடுத்து பண்ண போகிறேன்னும் பொழுது இதில் தேவையில்லாத வீண் விரயங்களை சந்திக்கக்கூடிய இடத்துக்கு போயிடுவீங்க. கையில் இருந்தால் மட்டும் பண்ணுங்க, இல்லைன்னா பொறுமையாக இருங்க. கொஞ்சம் காலம் போகட்டும், எல்லாம் சரியாயிடும். செவ்வாய் உங்களுக்கு நல்ல இடத்துல தாங்க இருக்குது. ரத்த பந்த உறவுகள் உங்களுடன் வந்து பயணம் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இவ்வளோ நாளாக உங்ககிட்ட பேசாமல் இருந்திருக்கலாம், இல்லை பேசினாலும் அந்த அளவுக்கு ஒரு அட்டாச் இல்லாமல் இருந்திருக்கலாம். ஆனால் இப்போ எப்படி பார்த்தீங்கன்னா உங்கள் கூட ஒத்து போவாங்க. நீங்கள் சொல்கிறதுக்கு சரிங்கிற மாதிரி இணைஞ்சு வருவாங்க. இதெல்லாம் நடக்கக்கூடிய வாய்ப்புகளை செவ்வாய் பகவான் உங்களுக்கு கொடுக்குறாருங்க. பெரிய மாற்றம் தாங்க இதெல்லாம். ஏன்னா இவ்வளோ நாளாக சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பிரச்சனை பண்ணி சண்டை போட்டு எதிரும் புதிருமா இருந்த உங்களோட ரத்த உறவுகள், ரத்த வந்த உறவுகள் இப்போ கூடி வராங்கன்றது ஒரு பெரிய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்க போகிறீங்கன்னு அர்த்தம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா குரு பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருந்து நல்ல பலனை கொடுத்துட்ருக்காருங்க. மேஷராசிக்கு குரு பகவான் நிறைய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். பொருளாதார மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குறார். எங்கெல்லாம் இருந்து வரணுமோ அங்கெல்லாம் இருந்து வரப்போகுது. இது நாள் வரைக்கும் நீங்கள் வந்து பொருளாதாரத்தை தடையாகவே இருந்திருக்கும். ஏதாவது ஒன்று செய்யணும்னு முடிவு பண்ணியிருப்பீங்க, ஆனால் எதுவுமே செய்ய முடியாது. அப்படியும் மீறி செய்தாலும் அதை முழுசாக முடிக்க முடியாத கட்டத்துக்கு போயிருப்பீங்க. இதனால் தேவையில்லாத சங்கடங்கள், மன உளைச்சல், வருத்தம், கவலை இது எல்லாம் அனுபவிச்சிருப்பீங்க. ஆனால் இப்போ அப்படி கிடையாதுங்க. குரு பகவான் உங்கள் காரிய சித்தியை கொடுக்குறார். எந்த காரியம் எடுத்தாலும் முழுசாக முடிக்கிற அளவுக்கு உங்களுக்கு திறமை இருக்குது. ஆலோசனை மட்டும் பண்ணி செய்தால் போதும். எந்த விதத்திலும் நீங்கள் தோற்று போவதற்கான வாய்ப்புகள் இல்லை. ஆனால் நிதானமாக செய்யணும். எதை செய்கிறீங்களோ அதை நிதானமாக செய்யணும். பொருளாதார மாற்றம் ஏற்படுதுங்க, பண வரவு ஏற்படுது. அதே போல் குடும்பத்தில் வந்து ஒற்றுமை ஏற்படுது. கணவன் மனைவி இடையே இருந்த பிரச்சனைகள்லாம் தீரப்போகுது. ஒத்துமையாக இருப்பீங்க, விட்டு கொடுப்பீங்க. உங்களை புரிஞ்சிக்க ஆரம்பிப்பாங்க உங்கள் கூட இருக்கிறவங்க. இது நாள் வரைக்கும் புரிஞ்சிக்காமல் சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட கோவப்படுவாங்க உங்களை. ஏன்னா நிறைய விரயங்களை ஏற்படுத்தி வச்சுருக்கீங்க, நிறைய தேவையில்லாத சங்கடங்கள் இருக்குது இல்லையா? அது அவங்களுக்கு ஒரு சங்கடம் இருந்தாலும் சரியாக போயிடும், தேவையில்லாமல் நம்ம ஏன் அவங்கக்கிட்ட வந்து கோச்சிக்கணுன்ற மாதிரி அவங்க உணர ஆரம்பித்து உங்ககிட்ட அட்டாச்செல்லாம் வருவாங்க. ஆனால் நீங்கள் தான் அப்போ வந்து சேர்த்து அனுசரித்து போகணும். அந்த டைம் பழைய கதையை பேசக்கூடாது. இதெல்லாம் செஞ்சால் குடும்ப உறவு பாதிப்படையும். அதனால் பழைய விஷயங்களை பேசாமல் புதுசாக நினச்சிக்கிட்டு சந்தோஷமாக இருக்கிறதுக்கு முடிவு பண்ணுங்க. அதே போல் தொழில் வளர்ச்சி நல்லா இருக்குது. புது தொழில் தொடங்கலாமான்னா யோசித்து உங்களோட சுய ஜாதகத்தில் தசாபுத்தி எப்படி இருக்குது, குரு பலன் சரியாக இருக்கான்னு பார்த்து தொழில் தொடங்குறதா இருந்தாலும் திருமணம் பண்ணுவதாக இருந்தாலும் இதை ரெண்டையும் பார்த்துட்டு செய்யுங்க. மேஷராசிக்காரர்கள் உங்கள் குரு பலன் சரியாக இருந்தால் திருமணமும் பண்ணிக்கலாம், கவலையே பட தேவையில்லை. எந்த விதத்திலும் பிரச்சனை வராது, நல்லா இருப்பீங்க. ஏன்னா உங்கள் குணத்துக்கு தகுந்தாற் போல் எல்லாமே மாறும். உங்கள் குணத்துக்கு நல்ல குணம் தானே உங்ககிட்ட இருக்கிறது. யாருக்கும் எந்த கெடுதலும் செய்யாத ஒருவர் நல்ல குணம் படைத்தவர்கள் தான். அதனால் இறைவன் எப்பயுமே உங்களுக்கு துணையாக தாங்க இருந்துட்டுருக்காரு. குரு பகவான் உங்களுக்கு துணையாக இருக்காருனாலே இறைவன் உங்களுக்கு பக்கபலமாக இருக்காருன்னு அர்த்தம். அதனால தான் குருவை உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வைக்கிறார்.
அதே போல் மேஷராசிக்காரர்கள் முருகன் வழிபாடை தொடர்ந்து செய்தால் போதுங்க, வேற ஒன்றும் தேவையில்லை. முருகனை மட்டும் கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு வந்துக்கிட்டே இருங்க. வாழ்க்கையில் நிறைய மாற்றம் கிடைக்கும். நீங்கள் நினைக்காதது கூட நடக்கும். அதே போல் நண்பர்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்க. குரு பகவானால் புதிய நண்பர்கள், நிறைய உறவினர்கள், நல்ல நண்பர்கள், நல்ல உறவினர்கள் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணக்கூடியவர்களாக வரப்போகிறாங்க. பார்த்து பழகுங்க, நிதானமாக இருங்க. எது ஒன்றுத்துலேயும் நிதானமாக இருந்துட்டால் இறுதி வரைக்கும் அது சரியான அமைப்பில் இருக்கும். அதே போல் குழந்தை பாக்கியம் ஏற்படும். இந்த நாள் வரைக்கும் குழந்தை இல்லைங்க அப்படின்னவங்களுக்கு இப்போ குழந்தை பாக்கியம் ஏற்படும். படிக்கக்கூடிய பிள்ளைகள் நல்லா படிப்பீங்க, கல்வி அறிவில் சிறந்து விளங்குவீங்க. இதெல்லாம் உங்களுக்கு கிடைக்கப்பட்ட இறைவனால் கொடுக்கப்பட்ட ஒரு வரம், குரு பகவான் மூலமாக கிடைக்குது. நல்லபடியாக இருங்க. சிந்திச்சு செயல்பட்டுட்டா மட்டும் போதும், உங்களுக்கு பெரிய பிரச்சனைகள் எதுவும் கிடையாது. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சூரியன் நல்ல பலனை கொடுக்குறாருங்க உங்களுக்கு. மேஷ ராசிக்கு சூரிய பகவானால் நிறைய மாற்றம் ஏற்பட போகுது. மூதாதையர்களோட ஆசீர்வாதம் கிடைக்கும். அதே போல் வீட்டில் இருக்கவங்க கூடிய பெரியவர்களோ உங்களை வாழ்த்திக்கிட்டே இருப்பாங்க, சந்தோஷப்படுவாங்க உங்களை பார்த்து. அந்த அளவுக்கு உங்களுக்கு நேரம் மாறப்போகுது. இது நாள் வரைக்கும் உங்களை ஏதோ ஒன்று சொல்லிக்கிட்டு இல்லை நீங்களும் அவங்கள பேசாமல் கொள்ளாமல் இருந்திருப்பீங்க. இப்போ ரெண்டு பேருக்குள்ள ஒரு புரிதல் ஏற்படும். பெரியவங்க உங்ககிட்ட பேசுவாங்க. இதெல்லாம் நடக்கும். சூரிய பகவான் நடக்க வைப்பார். தந்தை வழி உறவுகளும் உங்களுக்கு சப்போர்ட் பண்ண வாய்ப்பு இருக்குதுங்க. தந்தை வழி உறவுகள் சப்போர்ட் பண்ணுவாங்க, தந்தையே சப்போர்ட் பண்ணுவார். நிறைய உறுதியான அமைப்பை சூரிய பகவான் உங்களுக்கு கொடுக்குறார். அதே போல் பேர் புகழ் எல்லாம் கிடைக்குங்க. அது எந்த இடமாக இருந்தாலும் சரி, வேலை செய்யக்கூடிய இடமாக இருந்தாலும் சரி, குடும்பமாக இருந்தாலும் சரி, ஒரு நிகழ்ச்சிக்கு போகிறீங்க அந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் சரி, எங்கே போனாலும் உங்களுக்கான மரியாதையும் அங்கீகாரமும் நிச்சயமாக கிடைக்கும். இது நாள் வரைக்கும் நீங்கள் யாருன்னே தெரியாமலாம் இருந்திருப்பாங்க. ஆனால் அவ்வளோ வேலை செஞ்சுருப்பீங்க, உங்களை அவங்க புரிஞ்சிக்காமல் இருப்பாங்க. இப்போ அதற்கான காலம் மாறி போய் சூரிய பகவானோட அம்சத்தால் உங்களுக்கு எல்லாமே நீங்கள் யாருன்னு காமிக்கிற இடத்துக்கு வந்துட்டீங்க. உங்களை திரும்பி பார்ப்பாங்க எல்லாம். இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியத்தில் இருக்குது. அதே போல் அரசாங்கத்துக்கிட்ட ஏதாவது உதவி கேட்டிருக்கீங்கன்னா அது கிடைக்கிறதுக்கான வாய்ப்பை சூரிய பகவான் ஏற்படுத்தி கொடுக்குறாரு. அரசாங்க உதவி கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்கன்னா புதன் பகவான் உங்களுக்கு நல்ல இடத்துல இருக்காருங்க. புத்தி கூர்மையை ஏற்படுத்தி கொடுக்குறார். தெளிவாக இருப்பீங்க, சிந்தனையை தெளிவாக வச்சுக்குவீங்க. இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு விதத்தில் சந்தர்ப்ப சூழ்நிலையால் குழப்பமாக இருந்திருக்கும். நான் இதை செய்யவா அதை செய்யவான்ற சிந்தனையாலேயே நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டுப்பீங்க. இப்போ தெளிவாக முடிவு பண்ணீங்க, நான் இதை தான் செய்ய போகிறேன், இதை செஞ்சால் எனக்கு சக்ஸஸ். நீங்கள் அதே மாதிரி செஞ்சீங்கன்னா வெற்றி அடைஞ்சிருவீங்க. அதே போல் பேசும் பொழுது நிதானமாக பேச வைப்பார் உங்களை புதன் பகவான். அவர் வாயிலிருந்து உங்கள் வாயிலிருந்து வர வார்த்தைகள் அத்தனையும் தெளிவாக பேச வைக்கிறதுக்கு புதன் பகவான் தயாராக இருக்கார். நீங்களும் அப்படி தான் பேசுவீங்க. எடுத்த கவுத்தான் இனிமேல் பேச மாட்டீங்க. யாரோட மனசு கஷ்டப்படாத அளவுக்கு பேசுவீங்க. இதெல்லாம் புதன் பகவான் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பலன்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா சுக்கிரன் உங்களுக்கு சரியில்லாமல் இருக்குதுங்க. சுக்கிரனால் என்ன பெரிய பிரச்சனை வருமான்னு கேட்குறீங்களா? நிச்சயமாக பெரிய பிரச்சனை கிடையாது.
ஆனால் பண வரவு, பொருளாதார வரவு மட்டும் அவர் தடை பண்ணுறார். சுக்கிரனால் பொருளாதார வரவு கிடைக்கும், லட்சுமி கடாட்சம் கிடைக்கும். இது தடுக்கப்படுது இப்போ உங்களுக்கு. இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னா, பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு வாங்க, வழிபாடு செஞ்சுட்டு வாங்க, சரியாக போயிடும். இருந்தாலும் பொருளாதாரம் உங்களுக்கு தடைப்படுறா போல தான் இருக்குது. நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க லட்சுமி கோயிலில் போயிட்டு. இதை செய்யும் பொழுது, தொடர்ந்து இதை செய்யும் பொழுது அந்த காலநிலை மாற்றம் மாறி உங்களுக்கு பொருளாதார வரவு ஏற்படும். சுக்கிரனால் இப்போ அதுதான் பிரச்சனை, பொருளாதாரத்தை தடை பண்ணுறார். எங்கேயாவது இருந்து வர வேண்டிய பணமும் வராமல் தள்ளி போகும். இதெல்லாம் உங்களுக்கு மேலும் சங்கடத்தை ஏற்படுத்தும். அந்த சங்கடம் இருக்காமல் இருக்கணும்னா பெருமாள் கோவிலுக்கு போயிட்டு தாயாருக்கு போயிட்டு தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க. எந்த பெருமாள் கோயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய தாயாரம்மா, மூலஸ்தானத்தில் இருக்கக்கூடிய தாயாரம்மாவுக்கு போயிட்டு ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு என் பிரச்சனையை தீர்த்து கொடுங்கன்னு சொல்லிட்டு வாங்க. நிச்சயமாக நிறைய மாற்றத்தை நீங்கள் ஏற்படுத்திக்கலாம். சுக்கிர பகவான் உங்களுக்கு பலனாக வந்துட்டு மாறி கொடுத்துருவார். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா சந்திரன் ஓரளவுக்கு சுமாரான பலனை தராருங்க. இது நாள் வரைக்கும் உங்கள் மனசுக்குள்ளே அவ்வளோ சஞ்சலங்கள், கவலைகள், நம்மளுக்கெல்லாம் பிரச்சனை தீரவே தீராதுன்ற மாதிரிலாம் யோசிப்பீங்க. நிச்சயமாக அப்படி கிடையாதுங்க. இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலமாக தான் இருக்குது. அதை சரி பண்ணிக்கணும், அவ்வளோதான். அதை விட்டுட்டு தீரவே முடியாதுன்ற ஒரு முடிவுக்கு வரும்பொழுது இன்னும் நீங்கள் பலகீனம் ஆயிடுவீங்க. உங்களால் முடியும், எல்லாமே சரியாகும். நேர காலம் எல்லாம் சரியாயிடுத்துன்னா வாழ்க்கை மாறும். இப்போ சந்திர பகவான் உங்களுக்கு பக்கபலமாக இருக்கார். மன ரீதியாக உங்களுக்கு தெளிவான அமைப்பை ஏற்படுத்தி கொடுத்து எந்த விதத்திலும் இனி வந்து மனசை குழப்பிக்கவே மாட்டீங்க. தெளிவாக முடிவு பண்ணுவீங்க, எனக்கு இது பண்ணுவேன், இதை நான் ஜெயிப்பேன் அப்படிங்கிற இடத்துக்கு நீங்கள் தன்னால் வந்துடுவீங்க. உங்களுக்கு சந்திரனால் நிறைய மாற்றம், நிறைய முன்னேற்றம் கொடுக்குறார். எதை செய்தாலும் வெற்றி, எதை செய்தாலும் தெளிவு, எதுக்குமே நீங்கள் ரெடி ஆகிட்டீங்க, எதுக்கும் கலங்க மாட்டீங்கன்ற மாதிரிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலையை சந்திர பகவான் கொடுக்குறாருங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாரு. ஏன்னா பொருளாதாரத்தை மட்டும் கொஞ்சம் கெட்டியமாக பார்த்துக்கோங்க. பொருளாதாரம் இப்போ எதுக்கு செலவு பண்ணுறோம், ஏன் செலவு பண்ணுறோம், பண்ணி தான் ஆகணுமான்ற இடத்துல வந்து நின்னாதான் இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தை தெளிவாக தவிர்க்கலாம். இப்போ இருக்க பணத்தை நான் போய் அதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், இதில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன், நான் பத்திரப்படுத்துகிறேன் அப்படின்னு நினச்சி ஏதாவது பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு பிரச்சனைகள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்தி கொடுக்குறீங்கன்னு அர்த்தம். அது பாட்டு அது இருக்கும். இது நாள் வரைக்கும் எப்படியெல்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்களோ அதே மாதிரியே தான் இந்த காலகட்டத்தையும் நீங்கள் கடத்தணும். புது முயற்சி எதுவும் பண்ணாதீங்க. புதுசாக ஏதாவது பண்ணுறேன்னு சொல்லும் பொழுது தான் பிரச்சனைகளை நீங்கள் சந்திக்கக்கூடிய காலகட்டத்துக்கு வந்துடுறீங்க. பொருளாதார விரயத்தை ஏற்படுத்திக்காதீங்க. உடல் ரீதியான பிரச்சனைகளை பார்க்கணும், தேக ஆரோக்கியத்தை பார்க்கணும். சின்னதாக உடம்பு சரியில்லை அப்படின்னோடனே உடனே மருத்துவரை பார்த்துருங்க. நீங்கள் பாட்டு மனசுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு சரியாக போயிடும் சரியாக போயிடும்னு பார்த்தா அது வேறு ஏதாவது சிக்கலை ஏற்படுத்தி விட்டுச்சுன்னா காலத்துக்கு அது உங்களுக்கு கஷ்டம். அந்த மாதிரியான கஷ்டங்களை எப்பொழுதும் ஏற்படுத்திக்காதீங்க. சின்னதாக வருதா உடனடியாக மருத்துவரை பாருங்க, அது ரொம்ப நல்லது. அதே போல் தேவை இல்லாதவர்களுடன் பழக்கத்தை நிறுத்திக்கணுங்க. யார் எவருனே தெரியாமல் பழகிட்டு இருக்கீங்க.
அவங்கள ஒன்றும் புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நடந்துக்கவும் மாட்டீங்க. உங்கள் இஷ்டத்துக்கு தான் நீங்கள் நடந்துக்கிறீங்க, அது அவங்களுக்கு சாதகமாக போயிடுது. தேவையானவர்களுடன் பழக்கத்தை வச்சுக்கோங்க, தேவையில்லாதவர்களுடன் பழகாதீங்க. பேசும் பொழுது ரொம்ப நிதானமாக பேசணும். எடுத்தான் கவுத்தான் பேசுனீங்கன்னா பிரச்சனை தான். ஏதோ காதில் வாங்கி வாங்காமையும் பேசக்கூடாது. என்னன்னு தெரிஞ்சு விஷயத்தை தெரிஞ்சு நீங்கள் பேசணும். இல்லைன்னா உங்கள் பேர் வந்து டேமேஜ் ஆகிடும், தப்பாக சொல்லிடுவாங்க உங்களை பற்றி. ஏதாவது யாருக்காவது சொல்லணுன்னாலும் தெளிவாக சொல்லணும். முடிந்த வரைக்கும் யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க. அட்வைஸ் பண்ணால் பிரச்சனை வரும். இப்போ உங்களுக்கான அதற்கான காலகட்டம் கிடையாது. யாருக்கும் அட்வைஸ் பண்ணாதீங்க, யாருக்கும் நல்லது சொல்லாதீங்க. இதை சொன்னீங்கன்னா பிரச்சனையை கொடுத்துருவாங்க. நமக்கு நாம என்னோ பெரிய தப்பு பண்ண மாதிரி ஆகிடும். அதே போல் தினந்தோறும் காக்கைக்கு உணவளிங்க, சரியாக போயிடும். ஈஸ்வரனை வழிபாடு செய்யுங்கள். தொடர்ந்து ஈஸ்வரன் கோவிலுக்கு போயிட்டு வாங்க. அது எந்த ஈஸ்வரனாக இருந்தாலும் பரவாயில்ல. நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வச்சுட்டு வாங்க ஈஸ்வரன் கிட்ட வேண்டிக்கிட்டு. கூடிய விரைவில் உங்களுக்கு வந்து எந்த விதத்திலையும் சனி பகவானால் தொல்லையே இருக்காது. நல்லா இருப்பீங்க, சந்தோஷமாக இருப்பீங்க. வாழ்க்கை வாழறதுக்குன்னு புரிஞ்சு வாழ்வீங்க. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ராகு கேது உங்களுக்கு சுமாரான பலனை தாங்க கொடுக்குறாங்க. ராகுவும் பெருசாக கொடுக்கல, கேதுவும் உங்களுக்கு பெருசாக கொடுக்கல. என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ராகு பொருளாதார தடை ஏற்படுத்துகிறார். இது நாள் வரைக்கும் எப்படி எப்படியோ நீங்கள் பொருளாதாரத்தை எப்படியோ ரெடி பண்ணிட்டு இருப்பீங்க. இப்போ அப்படியே ஸ்தம்பிச்சு நிற்கும். என்ன செய்ய போகிறேன், ஏது செய்ய போகிறேன், முடிஞ்சு போச்சுன்ற மாதிரி இருக்கும். அதெல்லாம் எதுவும் முடியலைங்க. திருப்பி எந்திரிங்க, பொழுது வெடிஞ்சால் எல்லாமே சரியாக போகிற மாதிரி உங்கள் பிரச்சனைகளும் சரியாக போகும். சூரிய பகவான் வந்து உங்களுக்கு நல்ல இடத்துல தான் இருக்கார். அதனால் இந்த மாதிரியான பிரச்சனைகளையும் அவர் சரி பண்ணிடுவார். ராகு வந்து உங்களுக்கு மனோதைரியத்தை மட்டும் வந்து விட மாட்டார், தைரியமாக இருக்க விட மாட்டார். ஒரே குழப்பம், பயம் இதுலேயே வச்சிருக்க பார்ப்பார். இதுக்கு நீங்கள் இடம் கொடுக்காதீங்க. தைரியமான முடிவெடுங்க. நான் என்ன செய்யணும்னு நான் முடிவு பண்ணுறேன்னு இடத்துக்கு வாங்க. பணம் இருக்குது இல்லை, அந்த பணத்தை வச்சு தான் நீங்கள்லாம் என்ன முடிவு பண்ணுறதுன்னு தெரியாமல் குழப்பிக்கிறீங்க. பணம் இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி, நாம நம்ம வாழ்க்கையை எப்படி முடிவு பண்ணுறதுன்னு தெளிவாக முடிவு பண்ணிட்டீங்கன்னா வருங்காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது. கேது பகவான் ஓரளவுக்கு சுமாரான பலன் தாங்க கொடுக்குறாங்க. பகையை லைட்டாக தூக்கியே விடுவார், அவரே குறைச்சும் விடுவார். அதனால் பேசும்பொழுது நிதானமாக பேசுங்க. அரசாங்க உதவி கிடைக்குதுன்னா அதுக்கு கரெக்டாக என்னென்னலாம் கேட்குறாங்களோ அதை கொடுக்கறதுக்கு பாருங்கள். இல்லைன்னா கிடைக்காம போகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இதெல்லாம் பார்த்துக்கிட்டா தான் வருங்காலங்கள் உங்களுக்கான காலமாக இருக்குது. யோசித்து செயல்படுங்க, சிந்திச்சு செயல்படுங்க. கேதுவால் பிரச்சனைகள் சுமாரான பலன் கொடுக்கும் பொழுது அதிகமான பிரச்சனை இல்லைனாலும் ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு மன உளைச்சலை ஏற்படுத்தும் வகையில் நண்பர்களாலோ உறவுகளாலோ பிரச்சனை வரும். பகை வளர ஆரம்பிக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. இந்த டைம் அவசரப்பட்டு எந்த விதத்திலையும் எதுவும் செய்யாதீங்க. அமைதியாக இருங்க, காலம் சரியாக போயிடும். ராகு கேது இப்படி இருக்கும் பொழுது நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா விநாயகர் வழிபாடு இன்னும் சிறப்புங்க. விநாயகரையும் தொழுதுக்கலாம். விநாயகர் வழிபாடு, முருகன் வழிபாடு, சிவன் வழிபாடு, இது மூணுமே உங்களுக்கு சிறப்பான வழிபாடாக இருக்குங்க. எப்போ வேணாலும் பண்ணுங்க. இப்போ தான் பண்ணணும் அப்போ தான் பண்ணுங்க கிடையாது. எப்போல்லாம் பண்ணுறீங்களோ அப்போல்லாம் பண்ணுங்க. அப்போல்லாம் உங்களுக்கே தெரியும் நிறைய மாற்றம் இருக்கும். மனசளவில் தெளிவு கிடைக்கும். இதையெல்லாம் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான காலகட்டமாக இருக்குங்க. மேஷராசிக்காரர்கள் எப்படியாக இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் நன்றாக இருப்பீங்க.
நீங்கள் செய்யும் வேலையை மட்டும் கரெக்டாக செய்யுங்க. எதையாவது தவிர்க்கணும்னு முடிவு பண்ணால் தவிர்த்துடுங்க. எல்லாத்தையும் இழுத்து போட்டு நான் தான் செய்வேன்ற இடத்துக்கு வராதிங்க. அது உங்களுக்கே தேவையில்லாத பிரச்சனையை கொடுத்துரும். ஆண்டவனோட அனுகிரகம் எப்பொழுதும் உங்களுக்கு இருக்குது. அதற்கு தகுந்தால் போல் நடந்து கொண்டால் மட்டும் போதும். எல்லாம் வல்ல இறைவனிடம் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கிடைக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.